எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. சாலை பாதுகாப்பு பற்றி இந்த காணொளியில பார்க்கலாம் வாங்க. சாலைகளில் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும். நாம் சாலையில் செல்லும் பொழுது நடைபாதையில் மட்டுமே நடக்க வேண்டும். சாலைகளில் விளையாடக்கூடாது. சாலை விளக்கில் இருக்கும் வண்ணங்களை கவனித்து சாலையை கடக்க வேண்டும். பாதையை கடக்கும் இடத்தில் வரிகுதிரை போன்று கருப்பு மற்றும் வெள்ளைக் கோடுகளுடன் காணப்படும் ஜீப்ரா கிராசிங்கில் மட்டுமே சாலையை கடக்க வேண்டும். காரில் பயணம் செய்யும் பொழுது இருக்கையில் இருக்கும் சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும். அதேபோல் இருசக்கர வாகனத்தில் இரண்டு நபர்களுக்கு மேல் பயணம் செய்யக்கூடாது. மிதிவண்டியில் செல்லும் பொழுது சாலையின் இடதுபுறமாக மட்டுமே செல்ல வேண்டும். பேருந்துகளில் பயணம் செய்யும் பொழுது கைகள் மற்றும் தலையை வெளியே நீட்டவே கூடாது. குழந்தைகளே, இந்த சாலை விளக்க பாருங்க. இதில் சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறத்தில் விளக்குகள் எரியும். வாகனங்கள் சிவப்பு விளக்கு எரியும் பொழுது சாலையில் நிற்க வேண்டும். மஞ்சள் விளக்கு எரியும் பொழுது வாகன ஓட்டிகள் கவனிக்க வேண்டும். பச்சை விளக்கு எரியும் பொழுது வாகனங்கள் சாலையில் செல்ல வேண்டும். இந்த மூன்று வண்ணங்களும் நில், கவனி, செல் என்ற கட்டளைகளை குறிக்கின்றன. பாதுகாப்பு நடவடிக்கையை பின்பற்றி அவசரப்படாமல் கவனமுடன் விதிகளை மீறாமல் விழிப்புணர்வுடன் இருந்தால் விபத்து ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்கலாம் தானே. நன்றி, வணக்கம்.